முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய உடல்நிலை மோசமடைந்து வருவதாகவும் அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக வெளிநாடு ஒன்றுக்கு செல்ல இருப்பதாகவும் தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். உதய கம்மன்பில எப்பொழுது கைது செய்யப்படுவார் என்பது சம்பந்தமாக சட்டமா அதிபர் திணைக்களம் இன்று தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அது குறித்தும் பார்க்கலாம். குட்டி ஆராய்ச்சிக்கு குட்டு போட்ட மொட்டு கட்சி சம்பந்தமாக இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தியும் இருக்கிறது. அது சம்பந்தமாக ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றேன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய உடல்நிலை மோசமடைந்து வருவதாகவும் அவர் மேலதிக சிகிச்சைக்காக வெளிநாடு ஒன்றுக்கு செல்ல இருப்பதாகவும் தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அந்த வெளிநாடு வந்து இங்கிலாந்தாக இருக்கலாம் அல்லது பிரான்ஸ் அல்லது இந்தியா, இந்த மூன்று நாடுகளில் ஏதாவது ஒரு நாட்டுக்கு அவர் மிக விரைவில் செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய உடல்நிலை சம்பந்தமாக எப்ப பார்த்தாலும் அந்த முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள்லாம் வந்து இருக்குது. முதல்ல வந்து அவருக்கு சரியான வருத்தம் என்று சொல்லப்பட்டது. நிறைய வருத்தங்கள் இருக்குது. இருதயத்துல வந்து ஆபரேஷன் செய்யணும், அவருக்கு 3 அடைப்புகள் இருக்குது, அதெல்லாம் கிளியர் பண்ணணும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. எப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வச்சிருக்கைக்குள்ள. பிறகு அவருக்கு பிணை கிடைச்சா பிறகு டாக்டர்ஸ் மாதிரி சொல்லிச்சுன்னா இல்ல இல்ல அவருக்கெல்லாம் சோமாயிட்டது, அவர் வீட்டை போகலாம் என்று சொல்லி முதல் நாள் சீரியஸ், அடுத்த நாள் சோமாயிட்டார். இப்படியான ஒரு நாடகம் ஒன்று நடத்தப்பட்டது. எனவே என்ன நடக்குதுன்னே தெரியல. இருந்த போதிலும் கூட ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு உடல்நிலை கோளாறு இருக்கிறதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மைதான். ஆனா இந்த எதிர்க்கட்சிகள் வந்து அதை சொல்ல விரும்புறையில. ஏன் சொல்லுங்க பாப்போம், அவரை வச்சு திரும்பவும் அரசியலுக்குள்ள வந்து அவரை வச்சு அந்த கூட்டத்தை நடத்தி ஏதாவது ஒன்றை செய்யலாமான்னு பாக்கினோம். அப்ப அவைகள் வந்து என்ன சொல்லி கொண்டிருக்கணும் திரும்ப திரும்ப, இல்ல இல்ல ரணில் விக்ரமசிங்க நல்லா தான் இருக்கார், அவருக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, அவர் என்ன சிங்கம் மாதிரி இருக்கார் என்று சொல்லி இவியல் உசுப்பேத்துறது. ஏன்னு சொன்னா அப்பதான் அவரை வச்சு ஏதாவது செய்யலாம்னு சொல்லி. ஆனா உண்மை என்று சொல்லி ஒன்று இருக்குத்தானே, இயற்கை என்று சொல்லி ஒன்று இருக்குத்தானே. எனவே அவருடைய உடல்நிலை வந்து மோசமடைந்து வருவதாகத்தான் இப்ப சொல்லப்படுது. எனவே அவர் மிக விரைவில் வெளிநாடு ஒன்றுக்கு சென்று சிகிச்சை பெற இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க 1000 கூட்டங்களை நடத்த போறார், எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்க போறார், ஆட்சியை பிடிக்க போறார் என்று சொல்லி சொல்லப்படாத கதைகளே இல்லை. இருந்த போதிலும் கூட எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும். உதய கம்மன்பில எப்பொழுது கைது செய்யப்படுவார் என்பது சம்பந்தமாக இன்று மேல் நீதிமன்றத்துக்கு தகவல் ஒன்றை வழங்கியிருக்கின்றது சட்டமா அதிபர் திணைக்களம். ஏனென்று சொன்னால் உதய கம்மன்பில அவர்கள் சார்பாக ஒரு வழக்கு வந்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் போய்கொண்டிருக்கிறது. அந்த வழக்கை வந்து போட்டதே அவர்தான். என்னென்னு சொன்னால் தாய்லாந்தில் இருந்து அந்த வழக்கை போட்டவர் தான் இலங்கைக்கு திரும்பி வந்தால் தான் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி. அப்போ போன முறை வந்து வழக்கு நடக்கக்குள்ள செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 17ஆம் தேதி எல்லாம் வழக்கு நடந்தது.
அப்ப வந்து சட்டமா அதிபர் திணைக்களம், குற்றப்புலனாய்வு பிரிவு எல்லாருமே சொன்னார்கள், நாங்க கைது செய்யறோம்னு சொல்லவே இல்லையே, அவரா கற்பனை செய்து வழக்கு போட்டதுக்கு நாங்க என்ன செய்யறோம்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து சொல்லிச்சினோம். ஏனென்று சொன்னா குற்றப்புலனாய்வு பிரிவோ அல்லது சட்டமா அதிபர் திணைக்களமோ அப்படியான ஒரு முடிவே எடுக்க இல்லையா உதய கம்மன்பிலவை வந்து கைது செய்யறேன்னு சொல்லி. எனவே அவர் பயப்படாம நாட்டுக்கு வரலாம் என்று சொன்னா பிறகு நாட்டுக்குள்ள வந்துட்டார். வந்து ஒரு அறிக்கை விட்டவர் என்னன்னு சொன்னா, இந்த அரசாங்கம் என்ன 6 தடவைகள் கைது செய்ய முயற்சி செய்தது, இருந்தாலும் என்ன கைது செய்யவே முடியாது, எந்த ஒரு இதுலேயும் வந்து என்ன சிக்க வைக்க முடியாது என்று சொல்லி ஊடக சந்திப்பில் வந்து சொல்லியிருந்தவர். எனவே இப்படியான ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கக்குள்ள இன்றைக்கு நீதிமன்றத்தில் திரும்பவும் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனவே சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பாக மேலதிக சொலிசிட்டர் ஆணையாளர் நாயகம் சுதர்சன டி சில்வா இன்றைக்கு நீதிமன்றத்தில் வந்து முன்னிலையாகி ஒரு கருத்தொன்று சொல்லிக்கிறார். சொன்னா, உதய கம்மன்பிலவை எப்ப கைது செய்யறேன்னு சொல்லி இன்னுமே நாங்க முடிவெடுக்கல, இன்றைக்குமே நாங்க முடிவெடுக்கல, முடிவெடுத்து போட்டு நாங்க நீதிமன்றத்துக்கு அறிவிப்போம் என்று சொல்லி. அப்ப நீதிமன்றத்துக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்கு, நீதிபதிக்கு ஒரே யோசனையா இருக்கும், என்ன அவர் வந்து கைது செய்ய போறாங்க கைது செய்ய போறாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டு வச்சுக்கார், இங்கால இவைய சொல்லி நாம் கைது செய்யறதுக்கான முடிவே இல்லை என்று சொல்லி இதுல யார் சொல்றது உண்மை என்று சொல்லி நான் நினைக்கிறேன் நீதிபதிக்கே ஒரே குழப்பமா இருக்கும் போல இருக்கு. எனவே உதய கம்மன்பில அவர்கள் இன்றைக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டிருப்பார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதுக்கிடையில அவர் போட்ட வழக்குல வந்து எதிராளிகளாக யார் யாருடைய பெயர்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உள்ளிட்ட முக்கியமான நபர்களுடைய பெயர்கள் எதிராளிகளாக குறிப்பிட்டுதான் உதய கம்மன்பில அவர்கள் வழக்கு போட்டிருக்கிறார். எனவே உதய கம்மன்பில அவர்கள் எப்பொழுது கைது செய்யப்படுவார் என்கின்ற ஆர்வம் எங்களுக்கு இருக்கோ இல்லையோ, அவருக்கு இப்ப கட்டாயம் வந்திருக்கும். ஏன் சொல்லுங்க பாப்போம், கைது செய்ய போறாங்க கைது செய்ய போறாங்கன்னு சொல்லி அவரே திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி இன்னுமே கைது செய்யலைன்னு சொல்லி அவருக்கே ஒரு மாதிரியா இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். குட்டி ஆராய்ச்சிக்கு குட்டு போட்ட மொட்டு கட்சி, இது சம்பந்தமாக ஒரு செய்தி என்னென்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டி ஆராய்ச்சி பொது மேடை ஒன்றில் உரையாற்றும் போது ஒரு கருத்தொன்று சொல்லி அது பெரிய சர்ச்சையாயிட்டது. என்ன சொன்னவர் என்று சொன்னா, நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் பார்த்திருக்கிறோம், அதாவது நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வந்தால் தான் தானாம் அன்அபிஷியல் ஜனாதிபதி, எல்லா பவரும் தன்னிடம் தான் இருக்கும் என்று சொல்லி தேவையில்லாம ஒரு வார்த்தையை விட்டுட்டார். அது வந்து கடுமையான விமர்சனங்களை உருவாக்கி இருந்தது. ஏற்கனவே நாமல் ராஜபக்சவுக்கு ஆளுமை இல்லை ஆளுமை இல்லை, அவரை வந்து மற்றாக்கள் எல்லாரும் ஆட்டி வைப்பினம் என்று சொல்லி பொதுவான கருத்து இருக்குது. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இவரும் ஒரு கருத்தை சொன்னோன்னா அது இன்னும் அப்படியே பரபரப்பாக பேசப்பட ஆரம்பிச்சிட்டது. உடனடியாகவே பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு மொட்டு கட்சி சார்பாக, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக அதனுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கார். அந்த அறிக்கையில வந்து மிக கடுமையான கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது குட்டி ஆராய்ச்சிக்கு. எனவே திஸ்ஸ குட்டி ஆராய்ச்சிக்கு ஒரு குட்டு போட்டிருக்கிறது மொட்டு கட்சி என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். பேசாம வாயை மூடிக்கொண்டிருக்கணும் என்று சொல்லி நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாக வாராரோ இல்லையோ அது வேற பிரச்சனை, அதுக்கிடையில அவற்றை கட்சியில் இருக்கிறார்கள், அவர் ஒரு வழி பண்ணாம விட மாட்டோம் போல இருக்கு. ஓம் தானே.
இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறது. அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, நீங்க பதவிக்கு வந்து ஒரு வருஷம் முடிஞ்சது, ஆனா ஒரு வருஷத்துல நீங்க தமிழ் மக்களுக்கு எதுவுமே செய்யல, தமிழ் மக்களுடைய முக்கியமான கோரிக்கைகள், அவர்களுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு நீங்க எந்த விதமான உருப்படியான வேலையும் செய்யல, எனவே நாங்கள் உங்களை சந்திக்க விரும்புகிறோம், எனவே எங்களுக்கு சந்திக்கிறதுக்கு டைம் தாங்கோ, எவ்வளவு வெள்ளனா முடியுமோ அவ்வளவு வெள்ளனா எங்களுக்கு நேரம் தாங்கோ, நாங்கள் உங்களோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், உங்களோட இந்த அரசியல் விஷயங்கள் சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ண வேண்டி இருக்குது, எனவே எங்களுக்கு நேரம் தாங்கோன்னு சொல்லி கேட்டு இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறது. இந்த கடிதத்துக்கு ஜனாதிபதி தரப்பிலிருந்து பதிலேதும் வழங்கப்பட்டதாக தெரியவில்லை. எனவே மேலதிக விவரங்கள் கிடைக்கின்ற போது அடுத்தடுத்த செய்திகளில் அதனை பார்ப்போம். இலங்கையில் இருக்கின்ற சிறுவர்கள் சம்பந்தமாக யுனிசெஃப் ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. என்னன்னு சொன்னா, கடந்த 20 வருஷத்துல இலங்கையில் இருக்கிற சிறுவர்கள்ல இப்ப சிறுவர்கள் மத்தியில வந்து அந்த உடல் எடை அதிகரிக்கிற ஒரு பிரச்சனை இருக்கு தானே, அது வந்து 3 மடங்கு அதிகரிச்சிருக்காம். அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, ஏராளமான சிறுவர்கள் அவர்கள் இருக்க வேண்டிய நிறைய விட அதிக அளவு நிறையில இருக்கிறார்கள், ஓவர் வெயிட்டாக இருக்கிறார்கள் என்று சொல்லி யுனிசெஃபினுடைய அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து உண்மையில் கவலைக்குரிய ஒரு விடயமாகும். ஏனென்று சொன்னா, இப்ப சிறுவர்களோ பெரியவர்களோ எவராக இருந்தாலும் உடல் எடை என்றது சரியாக இருக்கணும். அளவுக்கு அதிகமாக எடையாக இருந்தால் அது கட்டாயம் பாதிப்பை கொண்டு வரும். என்னென்ன பாதிப்புகள்ன்றது எல்லாருக்குமே தெரியும். எனவே அதை பற்றி விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனவே உடல் எடை அதிகமாக இருக்கிறது உண்மையிலேயே ஒரு பிரச்சனை தான். அது சிறுவர்கள் மத்தியில் வாரது இன்னுமே கஷ்டம். அவர்களால் வந்து ஓடி ஆடி விளையாட முடியாமல் இருக்கும், ஆக்டிவாக இருக்க மாட்டார்கள், அல்லது நிறைய பிரச்சனைகள் வரும் ஓவர் வெயிட்டாக இருந்தால். எனவே அது வந்து அண்மை காலமாக இலங்கை சிறுவர்கள் மத்தியில் அதிகரித்து கொண்டு போது 3 மடங்கு அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டு கூடிய பெற்றோர்களாகிய நீங்கள் வந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல் எடையில வந்து கவனம் செலுத்தணும். இப்போதான் நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டுகள், நிறைய விதம் விதமான சாப்பாடுகள் அது என்று சொல்லி வந்து எல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட்ஸ்கள் எல்லாமே வந்து இப்போ முளத்துக்கு முளம் வந்துட்டுது. அதனால இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எனவே பெற்றோர் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். முன்னாள் கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருடைய விளக்கமறியல் காலம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இன்று அவர் சம்பந்தமான வழக்கு ஒன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அவருக்கு பிணை கொடுப்பது சம்பந்தமான வழக்கு இருந்த போதிலும் கூட நீதிமன்றம் அவருக்கான பிணையை மறுத்திருக்கிறது. அவரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைத்து விசாரிக்கும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இளைஞர் ஒருவர் காணாமல் போனமை சம்பந்தமாக அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா, கடற்படையைச் சேர்ந்த புலனாய்வு அதிகாரி ஒருவரும் கடந்த 18ஆம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவரும் இதே கேஸ்ல தான் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அவர்களுக்கான விளக்கமறியல் காலம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன், பெண் ஓவியர் ஷானிகா வரைந்த கேலி சித்திரம். இதில் இருக்கிறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா குட்டியாராச்சி, அதாவது திஸ்ஸ குட்டியாராச்சி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். முதல் நாள் அடுத்த நாள் என்று சொல்லி ரெண்டா பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் நாள் பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் ஊடகங்கள் மத்தியில் பேசுறார், இந்த மாதிரி நான் தான் அன்அபிஷியல் ஜனாதிபதியாக இருப்பேன் நாமல் ராஜபக்ச வந்தா என்று சொல்லி ஊடகங்கள்ல பேசுறார், சிரிச்ச முகத்தோட பேசுறாரு வைங்கவன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னா அவற்றை வாய்க்குள்ள வந்து இந்த மொட்டு இருக்குல்ல, தாமரை மொட்டு, அதை தூக்கி அப்படியே ஒரே தான் அடைச்சி விட்டாச்சு, வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருக்கணும் என்று சொல்லி அந்த சம்பவம் நடந்தது இன்றைக்கு தான். எனவே அதை வந்து அதிர்ச்சியோட பார்க்கிறார், அவற்றை வாய்க்குள்ள வந்து மொட்டை தூக்கி அடைச்சி விட்டாச்சு, பேசாம வாயை மூடிக்கொண்டு இருக்கணும் என்று சொல்லி. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.